இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
அருண் KR டைரக்ஷனில் விவேக் ஜஸ்வந்த் இரட்டையர் இசையமைப்பில் வர படம் ஆரகன். மைக்கேல் தங்கதுரை கதாநாயகனும் கவிப்பிரியா கதாநாயகன் நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஃபேண்டசி த்ரில்லர் படம். ஒரு வித்தியாசமான கதையம்சம் கொண்ட படம். 1987 தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் sarathbabu hero நடித்த படம் செல்லக்குட்டி. அதே பேரில் இப்போ வர படம் செல்லக்குட்டி. சகாயநாதன் டைரக்ட் பண்ணியிருக்கார். TS Muralidharan music பண்ணியிருக்கார். முற்றிலும் புதுமுகம் நடிக்கிறாங்க. 90s கிட்ஸுடைய பள்ளி கல்லூரி வாழ்க்கையை சொல்லுகின்ற படம் இது. 2000ஆவது ஆண்டு prasanth devayani hero heroine நடிக்க வசந்த் இயக்கத்தை வந்த படம் அப்பு. அதே பேரில் இப்போ வர படம் அப்பு. வசீகரன் பாலாஜி டைரக்ட் பண்ணியிருக்கார். ஆலன் விஜய் மியூசிக் பண்ணியிருக்கார். அயோத்தி vinoth முக்கிய கதாபாத்திரம் நடிக்கிறார். இது விறுவிறுப்பான கதையம்சம் கொண்ட படம்.
இந்த வாரம் சிறிய பட்ஜெட் படங்கள் மட்டுமே வெளியாகிறது. இந்த படம் எல்லாமே 4/10/24 வெள்ளிக்கிழமை மட்டும் வெளியாகிறது. இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.